தலைமை செயலகத்தில் அமைச்சர் MRK Panneerselvam செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கூடுதலாக மிஷின் வைக்காத 3 மடங்கு நெல் இப்போது குருவை நெல் உற்பத்தி ஆயிடுச்சு. அதுக்குரிய கட்டமைப்பு செய்து ஆள் மூட்டை ஏற்றுவதற்கு சொல்வது என்பது எளிது, ஆனால் செய்வது என்பது கடினம். ஆக இப்போ ஒரு ஊரில் இப்போ ஒரு 1 லட்சம் மூட்டை பிடிச்சாங்கன்னா இப்போ 4 லட்சம் 3 லட்சம் நெல் உற்பத்தி ஆகும்போது அதை பிடிக்கின்ற அளவுக்கு ஆள் வேணும், அதுக்கு பிடிக்க வேண்டிய சாக்கு வேணும். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்போம். நாங்கள் எப்படி இப்போ வேளாண் துறையில் வந்து இவ்வளோ நெல் இப்போ பயிரிடுகிறார்கள், குரு நாங்கள் இன்டிமேஷன் கொடுத்துருவோம், இவ்வளோ நெல் பயிரிடுகிறார்கள், அதுக்குரிய கட்டமைப்பை அந்த உணவுத்துறை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதான்
இப்ப 14 லட்சம் மெட்ரிக் டன் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்குது. 17% வந்து 22% உயர்த்தல. என்ன காரணம் சொல்லி மத்திய அரசு நிராகரிச்சு? மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு போனாங்க. என்ன காரணம் சொல்லி நிராகரிச்சுது?
அவர் இப்போ வந்து இதை இப்போ அறிவித்தார்கள் என்றால் அடுத்த மாத சீசன் சம்பா சீசன் வரை அந்த நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். இந்த ஈரப்பதம் அறிவித்தார்கள் என்றால் அந்த ஈரப்பதத்துடன் அந்த 22% வரைக்கும் தை மாதம், அதாவது இப்போ சம்பா பயிர் அறுவடை செய்கின்ற வரை அந்த விலை அவர்கள் கொடுக்க வேண்டும், அந்த கொடுக்க வேண்டும். அரசாங்கம் கொடுக்கவில்லை. என்ன காரணம் இருக்கு? அவர் தான் கேட்கணும். இவர் தான் கேட்கணும், யாரை? அண்ணாமலை தான் கேட்கணும். நெல்லை போய் எவ்வளோ அறிவாளி பாருங்க, நெல்லை வந்து ஏன் மழை வரும்போதுக்கு முன்னே அறுக்க வேண்டியதாங்கிறாங்க. காயும் பூவும் மறக்க முடியும்? அதுக்கு வயசு கால வயசு நல்ல வயசு இருக்கிறது, இதை செய்ய வேண்டும்.
இதனால எத்தனை லட்சம் விவசாயிகள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க சார், இந்த நெல்லோட ஈரப்பதம் அதிகப்படுத்தாதனால?
எதுக்கு ஈரப்பதம் இருக்கிறது அரசாங்கத்து முளைப்பு திறன், அது முளைப்பு இப்போ அரசாங்கம் இப்போ நெல் இப்போ பிடிச்சிருக்காங்க, பறிச்சு அதை அது காய்ச்சி அது எவ்வளோ கணக்கிட முடியாது. யாராருக்கு எவ்வளோ இப்போ ஈரப்பதம் வந்து மக்களுக்கு தான் தெரியும், விவசாயத்துக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் இப்போ கொள்முதல் செய்துட்டோம். இப்போ அந்த நெல் வந்து இப்போ எப்படி இருக்கும்போது கலர் மாறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இரண்டு நெல் வந்ததுன்னா விவசாயிக்குன்னா நெல்லுடைய கலர் மாறும், பழுப்பு நிறம் மாறும். அது இப்போ என்ன சொல்ல போனால் இந்த அளவுக்கு விலை உயர்த்ததுனால முன்னெல்லாம் வந்து தனியார் வியாபாரிகள் சரிசமமாக வாங்குவாங்க, டிபிசி யாரும் வரமாட்டாங்க. இப்போ வந்து தனியாக இப்போ விலை இந்த அளவுக்கு ஏற்றுன உடனே 2000 அறிவிச்சோடனே முன்னெல்லாம் வந்து செப்டம்பர் நான் டிசம்பர் மாதம் தான் நெல் பிடிப்பாங்க.
கடந்த ஆட்சியில் இப்போ 4 தொடங்க முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு டிசம்பர் மாதம் அந்த அறிவிப்பு விலை உயர்வு வந்து டிசம்பர் மாதம் தான் குருவை சீசன்லாம் முடிஞ்ச பிறகு தான் இந்த நெல்லை அரசாங்கம் அறிவிப்பாங்க. ஆனால் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு 4 ஆண்டு காலத்தில் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் செய்யலாம் என்று அறிவித்து அந்த கூடுதல் விலையை பெறுவதற்குரிய வாய்ப்பை முதலமைச்சர் கொடுத்தார்கள். இது விவசாயிகளுக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியாது, எடப்பாடிக்கு தெரியாது. இப்போதான் எல்லாம் பச்சை துண்டு கட்ட, எல்லாம் பச்சை துண்டு கட்டாமலாம் இப்போ தள்ளிக்கிட்டு இப்போ பச்சை துண்டுக்கு மகத்துவம் வந்தது தனி பட்ஜெட்டு போட்டதுனால தான். இங்கே முதலமைச்சர் தனி பட்ஜெட்டு போட்ட பிறகு தான் அதிகமாக இந்த விவசாயிகளாம் பச்சை துண்டு போட்டு மதிக்கப்படுகின்றார்கள்.
இந்த விவகாரம்.
சார், மழை காலத்தில் இப்போ டெல்டா மாவட்டங்கள்லாம் பெஞ்ச மழையில விவசாய பயிர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ ஹெக்டேர் பாதிக்கப்பட்டிருக்கு? அவங்களுக்குலாம் எப்போ இது கொடுப்பீங்க?
இப்போ வந்து இப்போ விவசாய இழப்பு பாதிப்பு வந்து கிட்டத்தட்ட 2000 பாதிப்பை பொறுத்தவரையில் இப்போ நீரால் சூழப்பட்டது 2409. இப்போ 33% பாதிப்பு அடைந்தது 4893 ஹெக்டேர்.